நான் பார்ட் ஒன்று பார்ட் டூ அப்படின்னு சொல்லி பிரித்து தான் வீடியோ போட போகிறேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய ஒரே வீடியோவில் ரொம்ப லென்த்தியாக போட்டேன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் பார்ட் ஒன்று பார்ட் டூவாக நான் பிரித்து வீடியோ போடுறேன். பார்ட் ஒன்று வந்து நம்ம ச வெற்றிலை வள்ளி கிழங்கோட முடியுது. வாங்க பார்ட் ஒன்று அங்கே முடித்தோமா, பார்ட் டூ இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து அது பேர் என்ன பொட்டேட்டோ, ச சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு இல்லை சேப்பக்கிழங்கு, அவங்க தான் இவங்க வச்சோம். இப்போ தக்காளி வேறு இங்கேயே ஊற்றி விட்டுருக்காங்க கரைச்சி. இவங்க எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டாங்க. கரெக்டாக இருக்காங்கங்க இவங்க விஷயத்தில். எப்படின்னா ஒவ்வொரு அன் எப்படி சொல்கிறதுனா ஏழாந்தே நீங்கள் ஒன்றாந்தேதி நடவு பண்ணிங்கன்னா ஏழாவது நாள் லைட்டாக துளிர் வர்றது, எட்டாவது அடுத்த பத்து நாளுக்குள்ளே கொஞ்சம் துளிர் பெருசாக வர்றது, இலை வர்றது, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் வருது கூட. எவ்வளோ பெருசாக இருக்காங்க பாரு. ஹார்ட் மாதிரி. யாரெல்லாம் தாமரை இலையை தொட்டு பார்க்க ஆசைப்படுறாங்க இந்த இலையை தொடலாம். ஏன்னா இதுலேயும் தண்ணி பட்டால் தண்ணி வந்து ஒட்டாமல் கீழே விழுது. ஸோ அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இருங்க உங்களுக்கு இப்போ நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி சொட்டிடுச்சா? இருங்க, இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு ட்ராப் இருங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க. ஆ இங்கே பாருங்கள், தெரியுதா? அங்கே பாருங்கள், தண்ணி ஒட்டவே இல்லை, உருண்டு தான் ஓடுது. தட்டினா கீழே போயிடும், தண்ணி ஒட்டலை, உருண்டு ஓடுது பாருங்கள். ரொம்ப அழகாக உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன், காட்டிட்டேன். இது கேப்சிகம், இதெல்லாம் மிளகா செடி, இதெல்லாம் பப்பாளியோட விதையை போட்டு விட்டுருக்கோம். இங்கே ஒரு ஸ்பெஷல் இருக்குது இத்தனை மத்தியிலையும். யார் தெரியுமா? இதோ இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து யாருன்னா சவுச்சவோட ஒரு குடும்பம். குடும்பம் இல்லை, சவுச்சவு தான் அது. எப்படி வருவாங்கன்னு தெரியாது. அதை விட ஒருத்தி மறைஞ்சு ஒருத்தி இருக்கா பாருங்கள். இது யாருன்னா உருளைக்கிழங்கு. இவ அவளே விடலை, நாங்கள் உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம். எப்படி வருவான்னு தெரியாது, பின்னாடி வச்சோம், மழையில் போயிடுச்சு. இங்கே எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். நம்பிக்கை தானே நம்மளோட பெரிய ஆதாரம். வாங்க, இதோட முடியல, இன்னொரு அப்டேட்டும் இருக்குது, அதையும் போய் காட்டிடுறேன். வாங்க போகலாம். போமா? வேலை மட்டும் மு முடியலை. இங்கே பாருங்க, ஆச்சு வச்சுன்னா மாம்ச தொடப்பத்தை எடுத்துகிட்டு ரெடி ஆகிடுவார் பெருக்கிறதுக்கு. கடப்பாரை எடுத்துகிட்டு செடி நடுறதுக்கு போயிடுவார். பக்கெட் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்ற போயிடுவார். இப்படி தான் நடந்துகிட்ருக்கு வீட்டில். வேலை மட்டும் முடியல. இங்கே ஆக்சுவலாக ஒரு பாம்பு ஒன்று உள்ளே இருந்ததுங்க. அதனால் எனக்கு இந்த பக்கம் வரவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணுறது, அதோட வீடா நம்ம வீடானே தெரிய மாட்டேங்குதே. அதுவே சுதந்திரமாக சுற்றுது, நம்ம சுற்றலாம் எப்படி அப்படின்ட்டு வந்துட்டோம் நாங்கள். இங்கே பார்ப்போம், இந்த அப்டேட்டை காட்ட தான் வந்தேன். இங்கே இப்படி பார்த்தா தான் நான் தெரியும். என்னம்மா பில்லுலாம் காட்டுற? கண்டுபிடிச்சிருப்பீங்க, செடியை பற்றி விரும்புகிறவங்களுக்கு மட்டுமே தெரியும். ஆமாங்க, பொங்கல் அன்னைக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் தேதி பதினஞ்சு நாள் பத்து நாள் ஆகுது.
பத்துலேருந்து பன்னெண்டு நாள் ஆகுது இதை நட்டு. பொங்கல் அன்னைக்கு வாங்கின கரும்பை நாங்கள் இங்கே நடவு பண்ணியிருக்கோம். நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ செடிங்களுக்காக டைம் கொடுத்துன்னு வச்சுட்டோம். மாம்சம் சாப்பிடவே இல்லை, அந்த சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்சம் நாங்கள் பின்னி பெடல் எடுத்துட்டோம். இது வந்து பன்னீர் ரோஸுங்க. ரொம்ப நாளாக தேடி எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமும் ஃபைனலாக கிடச்சிது. அதனால் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரே ஒரு பூ கொடுத்தாங்க. ஒரு அது நடவு பண்ணும்போது கீழே கொட்டிடுச்சு. பட் ரொம்ப அழகாக ரொம்ப வாசனையாக இருந்தது. எதிர்பார்க்குறேன் அடுத்த பூ என்றைக்கு வரும், அடுத்த மொட்டு என்றைக்கு வரும்ன்ட்டு. அவங்க கொடுக்கும்போது நல்லா பெரிய ரோஸாக இருந்தது. ஆனால் இப்போ அது எவ்வளோ பெருசு பூக்குமோ பூக்காதோ தெரியாது. இது சிறுநங்கை பெருநங்கைன்னு சொன்னாங்க. இதை வச்சா பாபு வராதுன்னு சொன்னாங்க. நம்பி வச்சோங்க. கடைசியில் இங்கே தாங்க பாபு கு குடுத்தனமே பண்ணிட்டு போச்சு. தவக்கலையை பிடிச்சி தின்னுட்டு. என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இதோட முடியல. இன்னும் வாங்க நம்ம அப்படியே போயிடலாம்.
உருளைக்கிழங்கு காட்டலையா?
ம் உருளைக்கிழங்கெல்லாம் காட்டியாச்சு, எல்லாத்தையும் காட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய பூக்கள் இதெல்லாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். இதில் ஒளிஞ்சிருக்க வேர்க்கடலையை காட்டுறேன். இந்த கேன்லாம் வந்து இதில் தாங்க தண்ணி பிடிச்சி வைக்கிறதா இருக்குது. ஏன்னா தண்ணி பஞ்சாயத்து தலை விரிச்சு ஆடுது எங்களுக்கு எங்கே போனாலும். அதனால்
ஏன் வாடி போயிருக்கு அது?
எதுமா தெரியல.
தக்காளி
உன் பிள்ளைங்க தான் போய் ஏதாவது சரசம் பண்ணிருப்பா, மிதிச்சிருக்க மாட்டா, பிடிச்சி தின்றான்ற பேரில் உருவி வச்சுருப்பாருங்க.
மெரிச்சிட்டாருங்களா?
இந்த பாருங்க, இங்கே இங்கே ஒரு செடி இருக்கா ஒருத்தி. அடி இது அதில் ஏற்றி ஒரே இதில் ஏறுறதா?
எதில் வேணால் ஏற்றி விட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதிலே ஏறட்டும்.
இது ரொம்ப பூச்சி தாக்குது இதில்.
ஆ, அது சோப்பு தண்ணி ஊற்றணும், போயிடும்.
ஆ ஊற்றுனா போயிடுமா?
ம், ஏறும் விடு.
இல்லை இங்கே பட்ரோஸ் இருக்குது, காட்டலான்னு பார்த்தேன், காட்டவே முடியல. ஒரே ஒரு மொட்டு விட்டுருக்கா இப்போ தான் பட்ரோஸ். ஆனால் இன்னும் பூக்கலை. இங்கே வந்த புதுசில் வச்சோங்க இந்த பட்ரோஸை. ஆனால் இவங்க உடச்சி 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 குரங்கு பிடிக்கிறான்னு போய் போய் ஒரு பூ கூட வைக்கல. ஆனால் மொட்டு விட்டுருக்கு. அதே மாதிரி வேர்க்கடலை வச்சுருக்கோம், உள்ளே இருக்குது. இதை வேர்க்கடலைக்குன்னு ஆரம்பித்த கார்டனிங் இந்த இடம் ஆரம்பித்தது என்னோடய மாம்சு தான். ஸோ இன்றைக்கி இவ்வளோ அழகாக வளர்ந்து நிற்கும் நான் நினச்சி பார்க்கவே இல்லை. சூப்பராக அழகாக இருக்குது. பட் டேடி கடப்பாறையில் போய் சுற்றிக்கிச்சு பாரேன். நீ சப்போர்ட்டுக்கு தான் வச்சுருக்கேன்னு நினச்சிக்கிச்சு. இந்த மொச்சை தான். அதோ பாருங்கள், இங்கே பாருங்கள், யாருமே பண்ணல, அவளே போய் சுற்றிக்கிறேன். டேடிப்பா இது எப்படிம்மா இப்படி போய் அதில் ஏற்றுற மாதிரியா இல்லை எப்படிம்மா இது இந்த செடி இப்படி போகிறது?
இந்த பக்கம் திருப்பி விடணுமா?
நான் நான்
ஆ சரி ஓகே. அது கடப்பாரை போய் பிடிச்சிக்குது பாரு டாடி, சொல்லாமலே அதுங்களே போய் பிடிச்சிக்குது. ஒரு பிடிமானம் இருந்தால் போதும்ல வாழ்க்கையில். அப்படி தான் டாடிம்மா, கடவுள் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வழி கொடுத்தாருன்னா நம்ம அதை பிடிச்சிக்கணும் இல்லை? அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், நம்ம மொத்த இடமும் இப்படி தான் இருக்கும். நான் இது வரைக்கும் மொத்தமாக உங்களுக்கு போட்டதில்லை. ஏன் இப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. இங்கே நாங்கள் வந்தப்பத்துலேருந்து செஞ்சு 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 டயர்டாகிட்டோம். அவ்வளோ செஞ்சிட்டோம், செஞ்சுட்டே இருக்கோம். எங்கள் பிங்கி அங்கே போய் படுத்துட்டாங்க. நிறைய வேலை இருக்குங்க. வேலை விட பணம் தாங்க முக்கியம். பணம் இல்லாத ஒன்றுமே இல்லை. பணம் இல்லாத மனுஷன் சொல்லுவாங்களே எதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு, அந்த மாதிரி பணம் தாங்க வாழ்க்கை. பணம் இல்லைன்ட்டு இங்கே ஒன்றுமே இல்லை. ஸோ பைசா தான் வேணும் எல்லாத்தையும் செய்யணும்னா. கையை வச்சாலே காசு தான், சும்மா மரண அடி அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது? இதோ இதை காட்டல பாருங்கள், இதை காட்டிட்டு இதை வந்து குச்சி வேலிக்கு நட்டோம். பட் இங்கே நிழல் வரல, எப்படி வரும்னு டவுட்டில் வச்சோம். பட் ஆனால் துளிர் வந்துருச்சு, தெரியுதா பாருங்கள். இதுவும் அப்படி தான் வேலிக்கு வச்சுருக்கோம். பார்ப்போம் எது வருது எது வரலன்ட்டு. எனிவேங்க, ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு. ஆனால் நிறைய வேலை இருக்குங்க, சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. பார்ப்போம், அதெல்லாம் இன்னொரு ஒரு நாள். பிங்கி பாய், டம்சி உனக்கும் பாய். அழகாக பார்ப்பாங்க. அது பாப்பாய் பாய் சொல்லு டாடி. ஆ இந்த கார்டன் வீடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
பாய்.
சத்தமாக பேசுங்க.
பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ
சுமி மாதிரி அழகான மூஞ்சியை லைக் பண்ணுங்கள்.
ஐயோ, அடுத்து அவ்வளோதானா?
சரியா? அவ்வளோதான் எங்களுடைய.
செடி வைக்கிறத பற்றி டிப்ஸ் எதாவது கொடு. செ ஆ
எல்லாரும் மனசு நிறைவாக சிரிச்சுக்கிட்டே அழகாக வைங்க செடி.
ஆ ஆ வேறு டிப்ஸு?
எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா வளரும்.
தண்ணி ஊற்றுறதெல்லாம் தண்ணி ஊற்றுறதெல்லாம்
டெய்லி காலையில் சாயங்காலம் தண்ணி ஊற்றணும். நம்ம வீட்டில் தண்ணி ப்ராப்ளம் ரொம்ப தலை விரிச்சு ஆடுது.
ஆ சத்தமாக பேசணும். ஆ
அதனால் ஒரே ஒரு வாட்டி மட்டும் தண்ணி ஊற்றுறோம். ஓகே.
ஆ அவ்வளோதானா? வேறு அந்த வாழை மரம் டிப்ஸ்லாம் அதில் எதாவது டிப்ஸ் இருக்கா?
வாழை மரத்தில் என்ன டிப்ஸு சொல்ல?
சரி, கரும்பு வைக்கணும்னா என்ன டிப்ஸ்? ஏன்னா கரும்பு இப்போ நல்லா வளர்ந்துருக்குல, நீங்கள் வச்சு தான் வளர்ந்துருக்கு. சொல்லுங்கள், கரும்பு வைக்கணும்னா என்ன பண்ணணும்? கரும்பு சீக்கிரம் வளரணும்னா?
சீக்கிரம் வளரணும்னா தண்ணி ஊற்றினே இருங்க, ஊறிடும், சீக்கிரம் வளர்ந்துடும்.
சரி ஓகே. அப்புறம் அந்த தக்காளிலாம் காய்ச்சதுக்கு காரணம் எப்படி? நீங்கள் எப்படி கரெக்டாக அந்த இடத்துல எல்லாம் பண்ணீங்க?
அதாவது தண்ணியில் கரைச்சி
இது தக்காளி தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்காங்க வளர்கிறதுக்கு, சரியா?
சீக்கிரம் வளரும், ஈரம் பிடிக்கும்ல.
ம் ஆ கரெக்ட். சரி, அதெல்லாம் போட்டோம்.
அதனால் ஆ ஆ
எனக்கு இதை மட்டும் சொல்லு. இதை மட்டும் கவனிச்சா செடி சூப்பராக வளரும். அது மாதிரி ஒரே ஒரு டிப்னா என்ன சொல்லுவேன்?
சரி.
இல்லை, இதை மட்டும் நீங்கள் செடிக்கிட்ட கவனிச்சிங்கன்னா.
என்ன என்ன பாருங்க யோகம் வரும்ன்ற மாதிரி டெய்லி செடிக்கிட்ட உட்காந்து சும்மி மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தால் செடி சீக்கிரம் வளர்ந்துடும்.
ஆ
ஓகே, நல்ல டிப்ஸ் தான் அது.
ஏன் நான் செ நான் அப்படியே செடிக்கிட்ட உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கணும்.
நீ பார்க்குறல்ல டெய்லி போய் உக்காந்துக்கிட்டு இன்னைக்கு வளருவியா இன்னைக்கு வளருவியா சீக்கிரம் வளர்ந்து வருவியான்னுட்டு அந்த அந்த ஒரு மனசு தாங்க கடவுளுன்றது.
எனக்கு அது என்னமோ அது என்னமோ அது அவ்வளோ லவ் இருக்குது.
சீக்கிரமாக அது துளிர் வந்து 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 பெருசாக வந்துடும்.
ஓகே, பாய்ங்க. See you.
Bye.